பேச்சு எவ்வளவு அறிவார்ந்த பேச்சாக இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள். ஒரு மனிதனை 67 ஆண்டு காலம் ஒரு பேச்சு ஒரு இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தி அங்கேயே அவரை கடைசி வரைக்கும் நிறுத்தி வைக்கிற ஆற்றல் ஐயா அவர்களுடைய பேச்சு, அறிவை, தர்க்கத்தை வெளிப்படுத்துகிற பேச்சு. அண்ணாவின் பேச்சு அப்படியே இழுத்து கட்டி போட்டு விடுகிற பேச்சு. அப்படி அவர் அந்த மேடையில பேசிய பேச்சுக்காகத்தான் அவர் முதன் முதலாக கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். அதை கூட அண்ணா ரொம்பவும் அழகாக எழுதுகிறார். 4 மாதம் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டது. அதை அண்ணா எப்படி எழுதுகிறார் என்றால், 4 மாதம் என்றார் நீதிபதி. லேடி டாக்டர் 4 மாதம் என்று சொன்னதை கேட்டு ஆனந்தப்படுகிற ஆரணங்கு போலானேன் என்கிறார். 4 மாதம் என்று அவர் சொன்னார். ஒரு லேடி டாக்டர் 4 மாதம் என்று சொன்னால் ஒரு பெண் எப்படி மகிழ்ச்சி அடைவாளோ அதை போல நான் ஆனந்தம் அடைந்தேன் என்று நான் ஒரு கருவுற்றிருக்கிற தாயை போல 4 மாதம் என்று சொன்ன போது என் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடியது என்கிறார். அதுதான் அண்ணா அவர்களினுடைய முதல் சிறைவாசம். இப்போது நீங்கள் எண்ணி பாருங்கள், அறிஞர் அண்ணா அவர்கள் உள்ளே நுழைகிறார். தமிழுக்கான போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்திலே தோன்றி வலுப்பெறுகிறது. அந்த இடத்திலே அண்ணாவினுடைய பேச்சாற்றல், அதிலும் குறிப்பாக தமிழுக்காக போராட்டம் நடைபெறுகிற காலத்திலே அண்ணாவின் தமிழ் அத்தனை பேரையும் கட்டி போடுகிறது. எனவே தமிழ்தான் அண்ணாவை உயர்த்திட்டு கடைசி வரைக்கும் தமிழை உயர்த்த வேண்டும் என்பதிலே அண்ணா உறுதியாக இருந்தார். என்று வரைக்கும் என்று கேட்டால், தான் பெற்ற தாய்க்கு தானே பெயர் வைத்த தனையன் போல இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கிற வரைக்கும் அவர் உயர்ந்தவர். தமிழை உயர்த்தி பிடித்தார் அண்ணா. ஆனால் ஐயாவின் வழியிலே தான் தமிழை உயர்த்தி பிடித்தார், மறந்துவிடக் கூடாது. அண்ணா ஐயாதான் போராட்டத்தை தொடங்கினார். தமிழ்நாடு என்று பெயர் வைத்தாரே, அது யார் சொல்லி வைத்த பெயர்? வரலாற்றில் மறுபடியும் அந்த செய்திகள் தவறாக சொல்லப்படுகின்றன. சங்கரலிங்கனார் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி 60 நாட்களுக்கு மேலாக பட்டினி போராட்டம் இருந்து அந்த போராட்டத்திலே தன் இன்னுயிரையும் இழந்தார். ஆனால் அவருக்கும் முன்பாகவே சங்கரலிங்கனாரை நாம் மிகவும் மதிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தியாகத்துக்கு தலை வணங்குகிறோம். அறிஞர் அண்ணா அவர்கள் கூட சட்டமன்றத்தில் அந்த பெயர் சூட்டுகிற போது சங்கரலிங்கனாரை நினைவு கூர்ந்து, சங்கரலிங்கனார் காங்கிரஸ்கார், நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், சங்கரலிங்கனார் காங்கிரஸ்கார், கட்சி வேறுபாடுகளை பார்க்காமல் தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக தன் உயிரை தியாகம் செய்தாரே, அந்த தியாகி சங்கரலிங்கனாரை நினைவு கூர்ந்து நான் இந்த பெயரை முன்மொழிகிறேன் என்று அண்ணா சொன்னார்.
வடை வாங்கிட்டு வந்திருக்கலாம். இல்லை, ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆனால் அது நடந்தது 1956வது ஆண்டு. ஆனால் அதற்கும் 8 மாதங்கள் முன்பாகவே 1955 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்றைக்கு விடுதலையிலே தந்தை பெரியார் எழுதியிருக்கிறார். அதுதான் முதல். இன்றைக்கு திராவிடம் பேசுகிறவர்கள், திராவிடத்தை எதிர்த்து பேசுகிறவர்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். ஐயா பெரியார் தான் தமிழுக்கு எதிரி என்பது போல பேசுகிறார்கள். அவர்களுக்கு தெரியாது தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்தவரே எங்கள் ஐயா பெரியார் தான் என்பதை நான் அதற்காகத்தான் தேதியோடு சொல்லுகிறேன், எதையும் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். பெரியார் சொல்லுகிறார், தெலுங்கர்கள் பிரிந்து போய்விட்டார்கள், கன்னடர்களும் மலையாளிகளும் சீக்கிரம் போய்விட்டால் தேவலாம் என்று இருக்கிறது. அவருடைய வார்த்தையை சொல்ல, இவர்களும் சீக்கிரம் போய்விட்டால் தேவலாம் என்று இருக்கிறது. ஒரு இடத்துல பெரியார் சொல்லுகிறார், இந்த மலையாளிகளோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா போச்சு, போகிற போக்கில் வடநாட்டார் மார்வாடி எதிர்ப்பு மாதிரி மலையாளி எதிர்ப்பு மாநாடு ஒன்று போட வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்துடும் போல இருக்குன்னு சொல்றார். அவருடைய பேச்சு அது சும்மா சொல்ற, ஒரு பட்டியல் கொடுக்கிறார். தலைமை அதிகாரியார், அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரியார், அத்தனை பேரும் அவர்களாக இருக்கிறார்களே என்று பட்டியல் போடுகிறார். ஏனென்றால் திராவிடம் என்பது ஏதோ மலையாளத்துக்கு வக்காலத்து வாங்குவது, கன்னடத்தை தூக்கி பிடிப்பது, ஆந்திராவை அணைத்துக் கொள்வது என்று தவறாக சொல்கிறார்களே, அப்படி அல்ல. திராவிடத்திற்கும் ஒரு கட்டத்திலே TM Nair அவர்கள் தான் தொடக்கத்திலே ஒரு அறிக்கையில் அதை சொன்னார். நான் மறுக்கவில்லை, நான் அது பற்றிய வரலாறு மிக நீண்டது. ஆனால் இன்றைக்கும் கூட நேற்றைக்கு எனக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. ஒரு நண்பர் மிக அருமையாக எழுதியிருந்தார். தண்ணீரை தடுக்கிறது, அணைக்கட்டு கட்டுகிறது கேரளம், ஆனால் இருமுடி ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுகிறது தமிழகம். வருகிற தண்ணீரை தடுக்கிறது கேரளம், இருமுடி கட்டுகிறது தமிழகம். அந்த இருமுடி கட்டுகிற வேலை எப்போது தொடங்கி சென்று வரலாற்றை பார்க்க வேண்டாமா? நாம் நண்பர்களே, பக்தி உடையவர்களுடைய அந்த பக்தியை நாங்கள் காயப்படுத்தவில்லை. ஆனால் என்ன ஆகிறது? எல்லாரும் சாமி. இப்ப தமிழ்நாட்டில் திருடனும் சாமி, போலீஸ்காரனும் சாமி. சில இடங்கள்ல போலீஸ்காரன் கன்னிசாமி, திருடன் குருசாமி. என்னத்தை தட்டி கேட்க முடியும்? அப்போது அது எப்போது தொடங்கிற்று என்றால் 1975வது ஆண்டு தொடங்கி தமிழகத்திலிருந்து இப்படி ஒரு பெரும் பயணம் ஐயப்பன் கோயிலுக்கு தொடங்கியதற்கு ஒரு வரலாற்று பொருளாதார காரணம் இருக்கிறது. அது வெறும் பக்தியோ ஆன்மீகமோ அல்ல. கேரளாவில கடுமையான அரிசி பஞ்சம். அப்போது கலைஞர் தான் முதலமைச்சர். கலைஞர் ஒரு ஆணையை வெளியிடுகிறார், கேரளத்துக்கு லாரியின் மூலம் அரிசி கடத்தினால் கடுமையான தண்டனை, யாரும் அரிசியை லாரியின் மூலம் கடத்தக்கூடாது. அப்போது நம்முடைய மலையாள நண்பர்கள் புத்திசாலி, லாரியில் தானே கடத்தக்கூடாது, தமிழ்நாட்டில் விளைகிற அரிசியை தமிழன் தலையிலேயே வைத்து கடத்திவிட்டால் யார் என்ன கேட்கப் போகிறார்கள்? அதுதான் நடந்தது. உண்மையாக நடந்தது அதுதான். நம்ம ஆள் பூரா இருமுடி என்று சொல்லி தலையில வச்சுட்டு நீங்க யோசிச்சு பாருங்க, லட்சம் பேர் போறாங்க, லட்சம் மனிதர்கள் அல்ல, அத்தனை கிலோ அரிசி போய் சேரும். அரிசி, தேங்காய், நெய் சாதாரண விஷயம் அல்ல. எனக்கு கூட சாமி ஒரு கோயிலை கட்டி நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம தமிழை எப்போதும் என்ன செய்கிறான் என்றால், கர்நாடகத்தில் இருக்கிற மூகாம்பிகை கோயிலுக்கு போனால் தங்கத்தை போடுகிறான், ஆந்திராவில் இருக்கிற திருப்பதிக்கு கோயிலுக்கு போனால் உண்டியலில் பணத்தை போடுகிறான், கேரளாவில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு போனால் தேங்காயிலை அரிசியை போடுகிறான், பழனிக்கு போனால் மொட்டை தான் போடுகிறான். வேறு ஏதாவது திரும்ப திரும்ப உன்னுடைய பக்தி கூட தமிழ்நாட்டில் மிஞ்சக்கூடாதா என்பதுதான் எங்கள் கவலை. பலர் சொல்லுகிறார்கள், கேரளாவிலிருந்தும் பல பேர் பழனிக்கு வருகிறார்கள், இங்கு வந்து என்ன செய்கிறார்கள்? அவனும் மொட்டை போட்டு இருக்கிற கூட்டம் போதாதுன்னு அவன் வேற வந்து எல்லாரும் மொட்டை போட்டு போறான். இதற்குள்ளே ஒரு பொருளாதார சிக்கல்கள் இருக்கு. வெறுமனே நான் இதை ஆன்மீகம் பக்தி என்று பார்ப்பதை தாண்டி இதற்குள்ளே இருக்கிற அரசியல் பொருளியல் சிக்கல்களை நான் சொல்வதற்காக சொல்கிறேன். எனவே இப்படி காலகாலமாக ஒவ்வொரு கட்டத்திலேயும் நாம் அந்த செய்திகளை எல்லாம் நாம் நினைத்து பார்க்கிறது. அண்ணா அவர்கள் சொன்ன அந்த செய்தி அன்றைக்கு அப்படி உள்ளே போய்விட்டு வந்த அந்த காலத்திலே அன்றைக்கு முழுமையாக தமிழை உயர்த்தி பிடிப்பது இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பதுதான் நிலையாக இருந்த அந்த காலத்திலே தான் அண்ணா அவர்கள் உள்ளே நுழைகிறார். எனவே அதை முன்னெடுக்கிறார். தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று பெரியார் அவர்கள் எழுதுகிறார். மலையாளிகளை எதிர்த்து பெரியார் சொன்ன வரியை நான் குறிப்பிட்டேன். எனவே மலையாளி எதிர்ப்பு மாநாடே போட வேண்டியிருக்கும் போல் இருக்கிறது என்று சொன்ன பெரியாரா ஆந்திரர்களுக்கும் கேரளர்களுக்கும் கன்னடர்களுக்குமாக தமிழ்நாட்டுக்காரனை பலி கொடுத்தவர். எனவே தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னார் அண்ணா. அன்றைக்கு அவர் கேட்டுக் கொண்டிருந்தார். பிறகு 68 அண்ணா அதை நிறைவேற்றினார். எனவே அடிப்படையிலே தமிழ் என்பது அன்றைய தேவையாக இருந்தது. அதை அறிஞர் அண்ணா அவர்கள் மிக அருமையாக கையில எடுத்துக்கொண்டார். ஆனால் என்ன நடந்தது என்று இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அத்தனை பேரும் திராவிட இயக்கத்தை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பற்றி சொல்லுகிற போதெல்லாம் திராவிட இயக்க கருத்துக்களை பேசுகிறார் சொன்னார்கள். நான் வெட்கத்தை விட்டுவிட்டு ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். 1990லிருந்து 2005 வரைக்கும் திராவிடத்தை எதிர்த்தவர்களிலே நானும் ஒருவன், கலைஞரை எதிர்த்தவர்களிலே நானும் ஒருவன். கழகம் எதிர்த்தேன், கலைஞரை எதிர்த்தேன், பழகிய திராவிட பாதை எதிர்த்தேன் என்று நான் கலைஞரின் பிறந்த நாள் மலரிலேயே எழுதியிருக்கிறேன். மிக கடுமையாக எதிர்த்தேன். ஆனால் குணாவை பற்றி, ரவிக்குமாரை பற்றி எல்லாம் சமீராமினம் சொன்னீர்களே, அவர்களுக்கு ஒரு விதத்திலே நான் நன்றி சொல்ல வேண்டும். நீங்களும் தான். ஏனென்றால் அவர்கள் அப்படியெல்லாம் செய்யவில்லை என்றால் நான் உங்களுக்கு கிடைத்திருக்க மாட்டேன். மறுபடி மறுபடி திராவிட இயக்கத்தை தாக்குகிற போதுதான் எதற்காக திராவிட இயக்கம் தாக்கப்படுகிறது என்கிற கோபம் எனக்குள்ளே எழுகிறது. இவர்கள் தமிழ் இயத்தை மேற்கொண்டு கையிலே பிடிப்பதிலே எந்த பிழையும் இல்லை. ஆனால் தமிழுக்கு திராவிடம் தான் எதிரி என்று காட்டுகிறார்கள் என்றால் நண்பர்களே, இதற்கும் ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. 1937 அண்ணா அவர்கள் உள்ளே வந்தார்கள் என்று சொன்னேன். அதிலே ஒரு வித்தியாசமான செய்தி இருக்கிறது. எதிரும் புதிருமாக நின்று ஐயா பெரியாரும் மறைமலையடிகளும் ஒரே மேடையில் தோன்றிய காலம். இரண்டு பேரை எது இணைத்தது என்றால் தமிழ் தான் இணைத்தது. எது பிரித்தது என்றால் மதமும் ஜாதியும் பிரித்தது. அதுவரை எது பிரித்து வைத்திருந்தது? இப்போதும் அதை நாம் கவனத்திலே குறித்துக் கொள்ள வேண்டும். திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் என்று நான் திரும்ப திரும்ப சொல்லுகிற போதெல்லாம் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் திராவிடர் கழகத்தை, திமுக கழகத்தை, பெரியார் திராவிடர் கழகத்தை, இது மாதிரி அமைப்புகளைத்தான் சொல்லுகிறேன் தவிர திராவிடம் என்று பெயர் வைத்திருக்கிற எல்லா கட்சியும் அதற்குள்ளே வராது. ஒரு நாளும் வராது. அப்படியெல்லாம் மனசு கூடாது. சில பேர் கட்சி